ஹாய், இன்றைக்கி என்னென்னு பார்த்தீங்கன்னா நம்ம வீடு வந்து அடுத்தது என்ன நடந்துகிட்ருக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு நல்லபடியாக எல்லாமே பிளெஸ்ஸிங்ஸாக முடிஞ்சுது. வீடு பால் காய்ச்சணும். நெக்ஸ்ட்டு அடுத்து அடுத்தடுத்து நம்மளுக்கு எல்லாமே அமைஞ்சிட்டு வருது. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா கேமரா லைன் கொடுத்துட்ருக்கோங்க. கேமரா லைன் கீழே இருந்தது இல்லையா, ஸோ அதை நம்ம இப்போ ஷிஃப்ட் பண்ணிகிட்ருக்கிறனால நெக்ஸ்ட்டு வந்து இப்போ நம்ம செகண்ட் ஃப்ளோருக்கு கொடுத்துட்ருக்கோம். அதனால் இப்போ நம்மளுக்கு அந்த கேமரா லைன் ஃபிட் பண்ணிகிட்ருக்காங்க. நான் அப்படியே அதை வியூ எடுத்துகிட்டே இருக்கும்போது திரும்பி பார்த்தீங்கன்னா சன்லைட்டோட வியூ நல்லா இருந்ததுங்க. அவ்வளோ கண்ணுக்கு இனிமையாகவும் குளிர்ச்சியாகவும் சூப்பராக இருந்தது. அது மட்டும் இல்லாமல் நேற்று தான் நான் இந்த moneyplant ட்ரீயை எடுத்து இந்த சைடில் இங்கே தான் வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சூஸ் பண்ணி பிளேஸை நேற்று அட்டாச் பண்ணி வச்சுருக்கேன். ஸோ இப்படி தான் நம்ம வீடும் இருக்குது. இந்த மாதிரி இருக்கும் பொழுது நான் ஃபுல்லாக உங்களுக்கு வீடியோ ஷூட் பண்ணி காமிக்க முடியாது இல்லையா, அதனால் வெயிட் பண்ணிகிட்ருக்கேன். வீடோட விளாக் கண்டிப்பாக வரும், ஃபுல் வியூவோடு நான் போடுறேன். சூப்பராக நீட்டாக ஆக்கிட்டு எல்லாமே. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நெட் கனெக்ஷன் கொடுத்துட்ருக்காங்க. அதுக்கும் நம்ம ஷிஃப்ட் ஆகணும்ல செகண்ட் ஃப்ளோர்னால, அதனால ரீசன் அவங்கள கூப்பிட்டு தான் நம்ம செக் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள கூப்பிட்டு ஃபிட் பண்ணிகிட்ருக்கோம். இந்த வியூவும் நல்லா இருந்தது. சின்ன சின்ன moneyplant அழகாக ரசிக்கிறது அந்த ஒரு தனிமையில் சூப்பராக இருந்ததுங்க. அந்த நேச்சுரல் காற்றுக்கும் ஆக்சிஜனுக்கும் வியூ சூப்பராக இருந்தது பாருங்கள். அப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம இந்த இடத்துல இருந்து ஃப்ளாட்ஸ் எல்லாம் பார்க்க அந்த லைட்டிங்லாம் பார்க்க எவ்வளோ ஒரு அழகாக இருக்குது பாருங்கள். ஈவினிங் பார்த்ததை விட இப்போ நைட்டு எப்படி இருக்குன்னு பாருங்கள். இந்த மாதிரி தாங்க ஒவ்வொரு டைமும் நான் உட்காந்து ஹாப்பியாக என்ஜாய் பண்ணிவிட்டு ரசிச்சுக்கிட்டு மைண்ட் ரிலாக்ஸாக இருக்குது. அதுவும் தனிமையாக இருக்குன்ற அந்த ஃபீலிங்கே இல்லை. பக்கத்து பக்கத்தில் எல்லாம் சவுண்ட்ஸு, நல்ல ஒரு எஃபெக்டிவான காற்று, ஒரு ஆக்சிஜன், இந்த மாதிரி இனிமையாக இருக்குங்க. எல்லாமே எனக்கு எது கொடுத்தாலும் காட் எல்லாமே நன்மைக்கு தான் கொடுப்பாருன்னு நம்பிட்டு இருக்கேன். அதே மாதிரி தான் எல்லாமே எனக்கு கீழே இருந்த பிளெஸ்ஸிங்ஸை விட இப்போ மேலே வந்து டபுள் பிளெஸ்ஸிங்ஸ் இல்லைங்க, ட்ரிபிள் பிளெஸ்ஸிங்ஸாக இருக்கேன். ஸோ எல்லாமே காடுக்கு தான் thanks சொல்லணும். அண்ட் உங்களுக்கும் நான் thanks சொல்லிக்க விரும்புகிறேன். ஏன்னா எனக்காக நீங்கள் எத்தனை பேர் எனக்காக ப்ரேயர் பண்ணியிருப்பீங்க, எல்லாருடைய பிளெஸ்ஸிங் தாங்க எனக்கு இப்போது நன்மையாக நடத்திட்டு வருது. எல்லாமே இனியும் நல்லதே நடக்கும்னு சொல்லிட்டு நம்புகிறேன். அதனால் நம்மளுடைய எண்ணம் எப்படியோ அது போல தாங்க நம்ம வாழ்க்கையும் இருக்கும். ஸோ நம்ம நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும். நாங்கள் ஒவ்வொரு அடியும் நல்லதே நினச்சி அடி எடுத்துகிட்டு வச்சுட்டு வரோம், நல்லதே தான் நடந்துகிட்ருக்கு. ஸோ இனி எப்போவுமே நம்ம இதே ஹாப்பினஸோட அடுத்தடுத்த வீடியோ கண்டிப்பாக நான் போட்டுட்ருக்கேங்க. என்னை கூட சப்போர்ட் பண்ணி என் வீடியோவெல்லாம் பார்த்து எனக்கு என்கரேஜ் பண்ணுங்கள். Okay friends, thank you, bye.